வணக்கம். இந்த பிவிஆர் அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கோங்க. வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு எப்பயும் போல் டேட்டா பேஸ், பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த், mail ID, அவங்க அட்ரஸ் எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டுட்டு கீழே வந்துட்டு ஃபோட்டோ, ஆதார் கார்டு ரெண்டையும் கொடுத்துட்டு அப்லோட் பண்ணிவிட்டு அப்டேட் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் இப்படி கேட்கும், ப்ரொசீட் ஃபார் பேமெண்ட்டுன்னு கேட்கும். எஸ் கொடுத்துட்டிங்கன்னா எஸ்ன்னு கேட்கும். எஸ்ன்னு கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி தப்பாக இருந்துச்சுன்னா ஒரு தடவை வெரிஃபை பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா அடுத்து பேமெண்ட் எதுவுமே ரிட்டர்ன் வராது, எடிட்டும் பண்ண முடியாது. கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துருங்க. இப்போ மேக் ஏ பேமெண்ட் வந்துடும். பேமெண்ட்டை கிளிக் பண்ணிடுங்க. பேமெண்ட்டை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த எஸ் ஆரம்பிங்க இல்லையா, இதுலேருந்து இது வர உள்ள நம்பர் தான் இந்த பிவிஆர் நம்பர். அதனால் கொஞ்சம் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு ஏதோ ஒரு நோட் பேட்லேயே அதில் போட்டு வச்சுக்கோங்க. பிவிஆர் நம்பர் போட்டு ஏதோ ஒரு இதில் நோட் பேட்லேயே அதில் சேவ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பேமெண்ட் ஃபெயிலியர் ஆனாலும் நமக்கு இந்த பிவிஆர் நம்பர் கிடச்சிக்கிடும். அதனால் இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நெட் பேங்கில் போயிட்டு பேமெண்ட்டு மேக்ஸிமம் நெட் பேங்கிங்லேயே போங்க. கார்டு சில நேரத்தில் ப்ராப்ளம் வரும். கொடுத்துட்டோம்னா பேமெண்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிவிஆர் நம்பர் நம்ம நோட் பண்ணி வச்சோம் இல்லையா, பாருங்கள் அதே நம்பர் தான் வந்திருக்கும். அதனால் அந்த பேமெண்ட்டுக்கு முன்னாடி அந்த பிவிஆர் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. பிரிண்ட் ரிசிப்ட் கொடுத்துட்டு பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் கொடுத்துடலாம். அந்த பிவிஆர் நம்பர் சில நேரம் வராமல் பேமெண்ட்டு பிடிச்சிக்கிடுவாங்க. ஃபெயிலியர் ஆனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.